கும்பகம். இந்த ஒன்றே போதும் உங்களுடைய ஆன்மீகத்தை உச்சத்துக்கு கொண்டுட்டு வர்றதுக்கு. அந்த கும்பகத்திலிருந்து வந்ததுதான் பிராணாயாமம், அதுல இருந்து வந்ததுதான் கிரியா யோகா, வாசி யோகா எல்லாமே. இந்த கும்பகம் மட்டுமே போதும். நீங்க பஸ்ல போறப்போ, ரோட்ல போறப்போ, நடந்து போறப்போ, எங்கேயாவது உட்கார்ந்துருக்கீங்க பார்க்ல, அப்பவே நீங்க கும்பகம் செய்யலாம். உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு மூணு நொடி அல்லது அஞ்சு நொடி நல்ல காத்த மூக்குல உறிஞ்சி உள்ள வச்சுக்கோங்க. அப்படியே அடுத்து என்ன பண்ணணும்னா அப்படி தம் கட்டணும். உங்களால எவ்வளவு நொடிக்கு தம் கட்ட முடியுமோ, அது அறுபது செகண்டை தாண்டி போனாலும் பரவாயில்ல, ஒரு நிமிஷத்தை தாண்டி போனாலும் பரவாயில்ல, நல்லா தம் கட்டி வச்சுக்கோங்க. தம் கட்டிட்டு அதுக்கப்புறம் மெதுவா டபக்குன்னு விட்டுறக்கூடாது. டபக்குன்னு விட்டீங்கன்னா போச்சு. மெதுவா உங்க மூக்கால் அந்த காத்தை வெளிவிடுங்கள். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் வாயை கொஞ்சம் திறந்து வைத்துக் கொள்ளுங்கள். மூக்கின் வழியாக எழுபத்தைந்து சதவீதம், வாயின் வழியாக ஒரு கால் சதவீதம், எழு இருபத்தைந்து சதவீதம் அப்படியே வெளியில போயிட்டு அந்த காத்தை அப்படியே வெளியில விட்டீங்கன்னா கும்பகம் நிறைவடைந்தது. காத்தை உள்வாங்கி நிறைய தம் கட்டி மெதுவா விட்டு இதை நீங்க ஒரு நாளைக்கு உங்களால முடிஞ்ச பத்து தடவை கூட இருபது தடவை கூட செஞ்சீங்கன்னா, நீங்க செஞ்சு பாருங்க, உங்களை உங்கள் ஆன்மீகத்தில் எப்படி கொண்டுட்டு போகுதுன்னு பாருங்க. நீங்கள் உடல் உபாதைகளை வைத்துக் கொள்ளுங்கள், நிறைய நோயை வைத்துக் கொள்ளுங்கள். இந்த கும்பகத்தை வந்துட்டு ஒரு கட்டத்துல செய்யுங்க, ஒரு ஒரு மாசம் தொடர்ந்து செய்யுங்க, உடம்புல இருக்கிற நோய் கூட போயிடும். ஏன் தெரியுமா? கும்பகம் பண்ண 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 செத்து போன செல்கள் எல்லாம் உயிர் பிழைத்து விடும் என்பதனால் கும்பகம் ஆன்மீகத்தில் மிக முக்கியமானது. நிறைய தம் கட்டுங்கள், நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தம் கட்டுங்கள், மெதுவாக காற்றை வெளியே விடுங்கள். கும்பகத்தை போல் சிறந்த ஆன்மீக பயிற்சி வேறு எதுவும் இல்லை.